நமஸ்காரம். மாதந்தோறும் வருகின்ற உத்திர நட்சத்திரத்தன்று வந்து பாத்தீங்கன்னா உங்க ஊருக்கு அருகில எங்கெல்லாம் சிவாலயம் இருக்கிறதோ அங்க வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமானுக்கு உத்திர நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு பால் அபிஷேகம் பண்ணணும். தொடர்ந்து பதினோரு மாதங்கள் நீங்க வந்து சிவபெருமானுக்கு பாலபிஷேகம் செய்யறச்ச விரைவில் திருமணம் நடக்கும். நிறைய பேத்துக்கு திருமணம் ஒரு தோஷமா இருக்கும், திருமணம் நடந்த ஒரு பிரச்சனையா இருக்கும், நடக்க முடியாம இருந்துட்டு இருக்கும். அப்படிப்பட்டவெல்லாம் உத்தர நட்சத்திரம் எப்பெல்லாம் வர்றதோ அப்பெல்லாம் சிவபெருமானுக்கு பாலபிஷேகம் பண்ணணும், விரைவில் திருமணம் நடைபெறும். எப்பெல்லாம் நான் எல்லாத்துக்கும் சொல்றது என்ன வந்து பார்த்தெல்லாம் பாலபிஷேகம் முடிச்சுண்டு அன்னைக்கு ராத்திரி இரவு வந்து பார்த்தெல்லாம் எல்லா சிவாலயம் பள்ளியறை பூஜை நடைபெறும். ஒரு கோவில்ல ஏழு மணிக்கு நடக்கும், ஒரு கோவில்ல எட்டு மணிக்கு நடக்கும். அந்த பள்ளியறை பூஜைக்கு பால் வாங்கி கொடுத்து அந்த பல்லக்க நீங்க தூக்குனேன்னா விரைவில் திருமணம் நடைபெறும். பன்னிரண்டு நாட்கள் தொடர்ந்து நீங்க பள்ளியறை பூஜையில கலந்துண்டு அந்த சேவையை செய்யறச்ச உங்களுக்கு திருமணம் விரைவில் நடைபெறும்.